ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் விஜயன். அந்த சிறுகதை அந்த வாரமே பிரசுரமாகிவிட்டது. இரண்டாண்டுகளில் இருபத்தெட்டு கதைகள் பிரசுரமாகி இருந்தாலும் விஜயனுக்கு இந்த கதை பிரசுரமாக வேண்டுமே என்று தவித்துக் கொண்டிருந்தான். அந்த தவிப்புக்கு காரணம் கவிதா. விஜயனின் மனதை அபகரித்து அவன் தன் பலமெல்லாம் கவிதாவின் அங்கீகரிப்பில்தான் என எண்ண வைத்தவள். அவன் வேலை செய்யும் அதே செக்ஷனில் ஆறு மேஜைகள் தள்ளி அமர்ந்திருக்கிறாள். ஒரு மாதமாய் விஜய் காட்டும் பிரியத்தையும் காதல் வயப்பட்டவர்களுக்கே உண்டான விசேஷ நடவடிக்கைகளையும் தெரிந்து கொண்டதாகவே காட்டாதவள். அதன் மூலம் ராட்சசி, அழுத்தக்காரி, அலட்டிக் கொள்கிறாள், கர்வி என்றெல்லாம் விஜயால் மனதிற்குள் திட்டப்படுபவள். விஜய், உங்களுக்கு ஃபோன். பாதி அலுவலகம் நிமிர்ந்து பார்த்தது. பார்க்காத பாதியில் கவிதா இருப்பாள் என்று சொல்லவும் வேண்டுமா? ஹலோ, விஜய் பேசுகிறேன். கங்க்ராட்ஸ், உங்கள் கதை இன்னைக்கு சூரியனில் வந்திருக்கு. ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கு. Thanks, மதியம் பார்க்கலாம். விஜய் தன்னையே கதாநாயகனாக்கி கவிதாவிடமிருந்து பதில் இல்லாததை கோபித்து வருந்தி தன் காதல் தீ தகிப்பை எழுதியிருந்த கதை இன்று இரண்டு லட்சம் பிரதிகள் கடை கடையாய் தொங்கும். அத்தனை லட்சமும் படிக்கட்டும், படிக்காமல் போகட்டும். ஏய் சின்ன பேரழகியே, பேசா மடந்தையே, ட்ரையல் பேலன்ஸ் புலியே, இதைப்படி என்னை புரிந்து கொள். காதல் ஒன்றும் பாவம் அல்ல. நான் உன்னை விரும்புகிறேன் என்று கோடி காட்டுவது கேவலமும் அல்ல. சொல்லி தொலையே நீயும் என்னை விரும்புகிறாய் என்று உன் கௌரவமா குறைந்துவிடும். விஜய்க்கு வேலை ஓடவில்லை. மணி எப்பொழுது பன்னிரெண்டாகும், எப்பொழுது சாப்பாடு முடிந்து நண்பர்கள் கூடுவோம் என்ற தவிப்பு இருந்தது. அவனை மேனேஜர் அழைக்க அவர்கள் இன்டர்னல் ஆடிட்டர் அறைக்கு சென்றார்கள். திரும்புகையில் மணி பன்னிரண்டு பத்து. தன் சீட்டிற்கு ஓடினான். அவன் மேஜை அருகில் நண்பர்கள் ராஜேஷ், மோகன், புவனா, ஒரு டேபிள் தள்ளி கவிதா. என்ன விஜய், சாப்பிட்டுட்டு வந்துடுறியா? இல்லப்பா, பசிக்கல சொல்லிவிட்டு மிக ஜாக்கிரதையாய் கவிதா பக்கம் பார்த்தான். காதில் விழாமலா இருக்கும். ராட்சசி நிமிர வேண்டுமே. ம். ஹலோ, வைத்த காய போடாதப்பா, சாப்பிட்டுட்டு வந்துரு. கட்டாயமாக மறுத்தான். கவிதா இன்ஃபார்மலாக அமர்ந்து பேசும் இந்த முப்பது நிமிடங்களை கேவலம் வயிற்றை நிரப்புவதில் இழக்க அவன் தயாரில்லை. கதை சூப்பராக வந்திருக்குப்பா, படிச்சிங்களா? நான் முடிச்சாச்சு. புவனா பார்த்துட்டீங்க. புக் எங்க? சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கவிதா கிட்ட இருக்கா என்றான் ராஜேஷ். விஜய் நேரடியாக கவிதாவை பார்த்தான். அவனுடைய மறைமுக காதல் கடிதம் சிறுகதையாக பகிரங்கமாக அவள் கையில். படி படி, உனக்கு புரியாமலா போய்விடும். தங்கம் என்று அவள் அண்ணன்மார்கள் அவளை செல்லமாக அழைப்பார்களாம். ஒருமுறை மறதியாக அவளுக்கு வந்த போனில் அவன் சின்ன அண்ணன் அழைக்க போனை எடுத்த விஜய், தங்கம் நீங்க யார் இல்லையே என சொல்ல, சாரி, அவங்க பேரு கவிதா, வீட்டில் தங்கம் என்று கூப்பிடுவோம் என சொன்னான். சரியாகத்தான் அழைக்கிறார்கள் அண்ணன்கள். என்ன ஒரு நிறம்! அந்த விரல்கள் பக்கங்களை புரட்டுவதையே பார்த்தவனை ராஜேஷ் குரல் திருப்பியது. பேச்சு சிறுகதை போட்டிகள் பற்றியும் பின் அலுவலக டிரான்ஸ்பர்கள் பற்றியும் இருந்தது. விஜய் மனமோ கவிதா படிக்க படிக்க அவள் மனதில் என்ன ஓடும், ரியாக்ஷன் என்ன என பார்க்க துடித்தது. அவள் முடித்ததும் அந்த புத்தகத்தை சிறிது சுருட்டினார் போல் கையில் வைத்திருந்தாள். பின்பு மேஜை மேல் வைத்துவிட்டு எழுந்தாள். நேரமாகிவிட அனைவரும் சொல்லிக்கொண்டு கிளம்ப விஜய் பரிதாபமாக கவிதா பக்கம் சென்றான். என்னங்க, கதை படிச்சிங்களா? ம். எப்படி இருக்கு? நெஞ்சு படபடத்தது. அவள் முகத்தில் ஒன்றும் தெரியவில்லை. பெரிய ஞானி போல சீ.
ம் ம். என்ன ம் உம்னா நல்லா இருக்கா இல்லையா? ஒரு வெற்று பார்வை பார்த்துவிட்டு தன் சீட்டிற்கு சென்று விட்டாள். மற்றவர்களும் வந்துவிட விஜய் வேறு வழியின்றி சீட்டிற்கு வந்தான். தான் மிகவும் அற்பமாகிவிட்டது போலவும் மிகவும் தாழ்ந்து போய் நிராகரிக்கப்பட்டது விட்டது போலவும் தோன்றியது விஜய்க்கு. தன் இறுதி முயற்சியும் தோல்வி. இதைவிட எப்படிப்பட்டவர்த்தனமாக சொல்ல முடியும்? அவன் தகுதிக்கு I love you என்றெல்லாம் விடலை மாதிரி சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று பட்டுத்தான் சிறுகதையாக்கி அதை பிரசுரமுகமாகி படித்தும் விட்டாள். இனி என்ன, எல்லாம் அவுட். அன்று அவன் அரை நாள் லீவு. அடுத்த நாள் வந்த பொழுது டீ நேரத்தில் ஒரு சாதாரண ஆபீஸ் விஷயத்தை கேட்க வந்த கவிதாவிடம் பேசாமலே இருந்தான். படட்டும், அவளுக்கும் அவமானம் உதாசீனப்படுத்துதல் என்றால் என்ன என்று புரியட்டும், மண்டைக்கணம் பிடித்தவள். அடுத்த வாரம் சூரியன் பத்திரிகை வரும். அதே நாள் மீண்டும் phone. Hello, Vijay here. Vijay, உன் கதைக்கு ஏகப்பட்ட பாராட்டுக்கள். என்ன சொல்லு ராஜேஷ். மொத்தம் மூணு லெட்டர்ஸ் வாசகர் கடிதத்தில் வந்திருக்கடா. அதில் ஒரு லெட்டர் தங்கம்னு யாரோ எழுதியிருக்காங்க. விஜய் படபடப்புடன் திரும்பி பார்த்தான். கவிதா சீட்டில் இல்லை, இன்று லீவாம். புக் உங்ககிட்ட இருக்காடா? சீட்லே இரு, நான் இப்போ வரேன். விஜய் ஓடினான். புத்தகத்தை வாங்கினான். பக்கங்கள் கதறின. ஒன்று இரண்டு. ஆ இதோ. எனக்கு ஒரு பதில் சொல்லையோ சொல்லாயோ? கதை மிக சிறப்பாக இருந்தது. அந்த பெண் சம்மதம் சொல்ல மாட்டாளா? சொல்ல வேண்டும் என நினைக்க வைத்து விட்டார் ஆசிரியர். அத்தகையவரை காதலிக்க அவளுக்கு கொடுத்தல்லவா வைத்திருக்க வேண்டும்.